यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. Shrimad Bhagavad Gita. ஸ்ரீமத் என்பது எவ்வளவு இனிய இறைவன் பாடலை குறிக்கிறது. ஸ்ரீமத்திற்கு எவ்வளவு புகழ் எப்படி வந்தது? ஸ்ரீமத் என்றால் என்ன பொருள்? இப்படியெல்லாம் நாம் சிந்திக்கலாம். அதாவது நாம் இது நாள் வரை மற்றவர்கள் வழிப்படியே நிறைய நடந்து கொண்டிருந்தோம். அதாவது பர்மத், மற்றவர்கள் வழிப்படி நடப்பதையே நாம் விரும்பினோம். நாம் நம்முடைய பேச்சாக இருக்கட்டும், நம்முடைய உடையாக இருக்கட்டும், நம்முடைய பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், மற்றவர்களை சார்ந்தே இருந்தது. அவர்கள் கருத்துப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நாம் இதில் களைத்து போய் இதனால் எந்த லாபமும் ஏற்படவில்லை என்று தெரிந்து ஜன்மத் என்று சொல்கிறோம். அதாவது பொதுமக்களின் வழிப்படி, அதாவது எண்ணிக்கை எது, நிறைய பேருடைய கருத்து எதுவாக இருக்கோ அதற்படி, அதை டெமோக்ரஸின்னு கூட இதை சொல்லலாம். நிறைய பேர் எதை சொல்கிறாங்களோ எதை விரும்புகிறாங்களோ அதுவே நம்ம நம்மளுடைய கருத்தாக ஏற்றுக்கொள்ள தொடங்கினோம். அதனால் ஏதாவது உபகாரம் ஏற்பட்டுதா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. இந்த உலகம் அதே சொர்க்கமாக மாறவும் இல்லை, அதே போலேயே இருந்தது. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து மனம் சலித்து போய் நம் மனம் போனபடி நாம் வாழத் தொடங்கினோம். மன்மத் அப்படின்னு இதை சொல்லலாம். நம் மனசு எதை விரும்புகிறதோ, நமக்கு எது தோன்றதோ அதையே நம்ம செய்ய தொடங்கினோம். அப்போ இந்த மன்மத்தில் போகும்பொழுது என்னன்னா மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா மனம் போனபடி தான் நம்ம போயிட்டு இருந்தோம். ஆனாலும் என்ன அப்படின்னாக்க, மனோ ஏவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயோகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய மனம்தான் காரணம் பந்தத்துக்கும் மோட்சத்திற்குமே. இந்த மனமானது எப்படி எப்படி நம்மளை இழுத்து செல்கிறதோ அப்படியே நாம் போக தொடங்கிட்டோம். இதனாலேயாவது ஏதாவது நன்மை ஏற்பட்டுதா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. அதாவது சாஸ்திரங்கள் சொல்றது போல நம் வழிப்படியே நம் விருப்பப்படியே போகிறதுனால ஈவன் பெரியவர்கள் கூட சிறியவர்கள் கூட எனக்கு இப்போ விருப்பம் இல்லை, எனக்கு மனசு இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நிறைய பேச தொடங்கினாங்க. அதனால அதாவது நம்ம இந்த தன் வழிப்படி போய் கூட நம்ம சொல்லுவாங்க இல்லையா, எரிந்து சாம்பலாக தான் ஆயிட்டோம், நமக்கு நம்மேல கூட அந்த கிருப்பை ஏற்படலை, கிருப்பை அப்படின்னு இதை சொல்கிறோம். அப்போது இந்த நான் எல்லா வழிப்படியும் போயிட்டு கூட நமக்கு அந்த முன்னேற்றம் வரவே இல்லை. ஆனால் உண்மையாக நாம் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா ஸ்ரீமத், அதாவது இறைவனின் வழிப்படி நாம் போகும் பொழுதுதான் நமக்குள்ள வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வர தொடங்குது. இங்க ஒரு பக்கம் இதை விஷாத யோகம்னு சொல்லிட்டாங்க, இன்னொரு பக்கம் போருக்கான ஒரு எல்லா தயாரியும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த விஷாத யோகத்துல நமக்குள்ள மனசுல இருக்கக்கூடிய அந்த வலி, வேதனை, துக்கத்தை நம்ம முழுமையாக இறைவன்கிட்ட அர்ப்பணிக்கணும். அப்போ யார்கிட்டயாவது நம்ம மனசை விட்டு பேசும் பொழுதுதான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் யார் அந்த ஒருவர்? அப்போ பகவான்கிட்ட சொல்லணும் அப்படின்னா கூட பகவானுடைய முழு அறிமுகமும் நமக்கு இல்லை. அப்போது இதை இந்த இடத்துல தான் கீதை ஞானம் நமக்கு ரொம்ப உதவுது. அதை நம்ம கை கொடுத்து தூக்கிறது என்ன அப்படின்னாக்க, மனம் விட்டு நம்ம பேசணும் அப்படின்னா கூட அதுக்கு கூட யாராவது வேணும் இல்லையா? இறைவன் கூடவே நண்பனா இருந்து நமக்கு நிறைய இந்த இடத்துல உதவி புரிகிறார். இதே போலயே அர்ஜுனன் என்ன பண்றான் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்குள்ள சில எண்ணங்களை கொண்டு வந்து நம்ம ஒரு உள்ளிருந்து இந்த யுத்தத்தின் தயாரிக்காக சங்கநாதம் முழங்கப்பட்டது. அப்ப நானும் எனக்குள்ள போராட வேண்டும், உயர்ந்த அதிர்வலைகளை நான் பரப்பணும், நான் முன்னேறிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எப்படி நமக்கு உள்ளிருந்து எண்ணம் தேவை வரணும். அப்பதான் நம்ம முன்னேற முடியும். இப்போ நம்ம வாழ்க்கைன்ற போராட்டத்தில் முன்னேறணும்னு முடிவு எடுத்தாச்சு அப்படின்னாக்க பிரச்சனைகள் வரும்பொழுதும் எல்லாத்துலேயுமே இப்போ நம்ம எப்படி ஒரு மனதில் உயர்ந்த எண்ணங்களை கொண்டு வந்து அந்த அதிர்வலைகளை பரப்பிக்கிட்டே இருக்கணும். இதை மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அர்ஜுனனுடைய குழப்பம் உள்ளுக்குள்ளேயே அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. அப்போ திடீர்னு பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே வந்த அர்ஜுனன் திடீர்னு இப்போ என்ன சொல்றான் அப்படின்னாக்க, குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனஹ, குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனஹ, தர்மே நஷ்டே குலம் கிருத்ஸ்னம் அதர்மாபிபவத்யுதஹ, தர்மே நஷ்டே குலம் கிருத்ஸ்னம் அதர்மாபிபவத்யுதஹ. இங்க அர்ஜுனன் என்ன சொல்றான் அப்படின்னாக்க, குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனஹ. இப்போ இந்த போர் நடந்தாக்க இந்த குலம் அழிந்து விடும். குல தர்மா சனாதனஹ, குலம் அழிந்தது அப்படின்னாக்க நம்முடைய குல தர்மம், சனாதனமாக வந்த நம்மளுடைய குல தர்மமும் அழிந்திடும். அப்போ இந்த தர்மே நஷ்டே குலம் கிருத்ஸ்னம், இந்த தர்மம் அழிந்தெடுத்து அப்படின்னாக்க குலம் முழுவதுமே அழிந்து போயிடும். அதர்மாபி பவத்யுதா, அதாவது அதர்மம் மேலோங்கிவிடும் அப்படின்னு அர்ஜுனனுக்குள்ள ஒரு பெரிய கவலை வந்தது. இங்க நம்ம இதுல என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னாக்க, குலக்ஷயே குல தர்மம் ரெண்டும் சொல்லியிருக்கான். குலம் அழிந்தால் குல தர்மம் அழியும் அப்படின்னு. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தாக்க, குல தர்மம் அப்படின்னு எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு டைனாசிட்டி இருக்குது, வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கு, பரம்பரை வழக்கம்னு சொல்லுவாங்க. இந்த குடும்பத்தில் பெரியவங்க இருப்பாங்க, அங்கே அதுவும் புஸ்தகத்தில் எழுதி வைக்கப்படாத ஒரு வழக்கங்களாக இருக்கும் அதெல்லாம். எங்கள் குடும்பத்தில் இப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் கூட இருக்கிறவங்களுக்கு, அவங்களோட சிறியவர்களுக்கு அந்த பழக்கத்தை தான் கடைபிடித்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதை குல தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அர்ஜுனன் என்ன பார்க்குறான் அப்படின்னாக்க, இந்த குலம் அழிந்தால் குல தர்மம் அழிய தொடங்கிடும். நமக்கு வீட்டில் பெரியவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னாக்க சிறியவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால பெரியவர்கள் அழிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரு மனநிலை அர்ஜுனனுக்குள்ள வந்தது. அடுத்தது இன்னும் என்ன சொல்றான் அப்படின்னாக்க, தர்மே நஷ்டே குலம் கிருத்ஸ்னம், அந்த தர்மம் அழிய தொடங்கித்து அப்படின்னாக்க முழு குலமும் அழிந்து அதர்மம் அந்த குலத்தை சூழ்ந்து விடும். நல்லது சொல்லித்தரத்துக்கே யாரும் இருக்க மாட்டாங்க, மனம் போனபடி எல்லாரும் நடக்க தொடங்கிடுவாங்க. அப்போ இந்த குல தர்மம் அழிந்தால் பெரிய நஷ்டமாயிடும் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றான். அப்போ இந்த குல தர்மம் அழியறதுக்கு அப்படின்னா இந்த குல தர்மத்தை ஏற்படுத்தியது யார் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி. ஏன்னா இறைவன் இங்கே ரொம்ப கிளியரா பல இடத்துல சொல்றாரு, குல தர்மம் அப்படிங்கிறத பத்தி இறைவன் பேசவே இல்லை. முழு கீதையிலுமே சனாதன தர்மத்தை பத்தி தான் இறைவன் பேசியிருக்காரே தவிர குல தர்மத்தை பத்தி பேசல. பல இடத்துல இறைவன் கிளியரா சொல்றாரு, நம்மளுடைய ஆத்ம தர்மம் தான் நம்மளுடைய சனாதன தர்மம்.
பரமாத்மா தர்மம் தான் சனாதன தர்மம், பிரகிருதியோடைய தர்மம் தான் நம்மளுடைய சனாதன தர்மம். இப்படி பல விஷயங்களை இறைவன் கிளியர் பண்ணிக்கிட்டே போறார். அப்போ அர்ஜுனனே ஒரு மனசுல ஒரு குழப்பத்தை உருவாக்கி குல தர்மம் அழிந்து போயிடுமே, குல தர்மம் அழிஞ்சிடுத்துனா எல்லாமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்றான். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, அர்ஜுனன் ஒரு பெரிய வித்வானாக இருக்கான், வில்லாளியா இருக்கான், தெய்வாம்சம் பொருந்தியவன் அப்படின்னு சொல்றாங்க, மகாரதனா இருக்கான், ஒரு ராஜவம்சத்தை சேர்ந்தவனா இருக்கான், பக்தனா இருக்கான். ஆனா அவன் இறைவன்கிட்ட சொன்ன தன்னுடைய கவலைகள் அல்லது கேள்விகள்ல ஒன்று கூட முக்தி, ஜீவன் முக்தியை பற்றியோ அல்லது மோட்சத்தை பற்றிய கேள்விகள் எதுவுமே அவனை கேட்கல. அவன் கேட்டது எல்லாமே ஒரு சமூக பிரச்சனையாக தான் இருந்தது. இதை மாதிரி இவங்களை அழிக்கக்கூடாது, குல தர்மம் நஷ்டம் ஆயிடும், தர்மம் போயிடும், இந்த மாதிரியான சாதாரண லெவலோட கேள்விகளாக தான் அர்ஜுனன் கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அவன் மனம் வந்து குழப்பத்திற்கு வசப்பட்ட உடனே அவனுடைய ஸ்டாண்டர்ட் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. இப்போ இன்னைக்கு நாமளும் இப்போ குழப்பம் வந்த பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் சேஞ்ச் ஆகும் பொழுது நம்மளுடைய லெவல் ஆஃப் திங்கிங் எவ்வளவு மாறுது அப்படின்னு நாமளும் செக் பண்ணணும். இவ்வளவு உயர்ந்த அர்ஜுனனே இவ்வளவு சாதாரணமாக ஆயிட்டான் அப்படின்னு இருக்கும் பொழுது, இப்போ பொதுவாக மனிதர்கள் பிரச்சனை வரும்பொழுது எப்படி மாறுறாங்க? அப்போது இது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் அர்ஜுனன் என்ன சொல்கிறான் அப்படின்னாக்க, இவங்க எல்லாருமே எனக்காக தான் யுத்தம் செய்ய வந்திருக்காங்க, இவங்க எல்லாரும் அழிஞ்சு போயிடுவாங்களே, அந்த பாவம் எனக்கு வந்துருமே, இந்த மாதிரி தான் அர்ஜுனன் பேசுகிறான். ஆனால் அர்ஜுனனுக்கு என்ன புரியல அப்படின்னாக்க, இந்த யுத்தமானது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்கிற யுத்தமே இல்லை, தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலான இந்த யுத்தம். இப்போ இந்த யுத்தம் வந்து அதர்மத்தை அழிக்கிறதுக்காக மூட்டப்பட்ட யுத்தமே தவிர இது பர்சனலாக ஒருத்தர் இருவருக்கு நடுவில் நடக்கிற யுத்தம் இல்லை. ஆனால் அர்ஜுனனுக்குள்ள வந்து அகங்காரமானது அவனை என்ன நினைக்க தூண்டியது அப்படின்னாக்க, எனக்காக இவர்கள்லாம் வேர்வை சிந்தி சண்டை போடுறதுக்காக எதிரில் வந்திருக்காங்க, அப்போது நான் வந்து இந்த யுத்தத்தை செஞ்சேன்னா என்னால் இந்த குலம் அழிஞ்சிடும், என்னால் இந்த ஒரு பாவம் ஏற்பட்டுடும். அப்போ இந்த அகங்காரம் மமகாரம்ங்கிறது அவனுக்குள்ளிருந்து நிறைய வருது. அப்போ பகவான் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, நீ இந்த யுத்தத்தை செய்யாம பின் வாங்கினாக்க உன்னை போல 1000 பேர்கள் வருவார்கள். இப்போ இந்த யுத்தம் நிற்க போறது கிடையாது. ஏன்னா இறைவனோட அவதார ரகசியமே அதர்மத்தை அழித்து தர்மத்தை திரும்பவும் நிலைநாட்டுறது தான். அப்போ இந்த தர்மத்தை நிலைநாட்ட வந்தது இறைவன் வந்திருக்கார் அப்படின்னு இருக்கும் பொழுது உனக்கு பதிலாக வேற யாராவது வருவாங்க, இந்த யுத்தம் நடந்தே தீரும் அப்படின்னு அவனுக்கு தெளிவா சொல்றாங்க. அப்போ அந்த விஷயத்தை கேட்டு அர்ஜுனனுக்கு இன்னும் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவன் இன்னும் கன்வின்ஸ் ஆகவே இல்லை.
அப்போ இந்த வியாசர் இந்த யுத்தத்துக்காக ஏற்படுத்திய ஒரு பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு ஞானம் விவேகத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே நம்ம சொன்னோம், வியாசர் வந்து தன் கற்பனையின் மூலமாக பல விஷயங்களை எடுத்து வெளியில வச்சிருக்காரு. ஏன்னா வெறும் ஞானத்தை டைரக்டா சொன்னாக்க புரியாது அப்படிங்கிறதுனால. அப்போ இந்த ஒரு துக்கம் ஒரு பக்கம், குழப்பம் ஒரு பக்கம், இதெல்லாம் நடுவில் கொண்டு வந்து வைக்கும் பொழுது இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய மனதுக்குள்ளேயுமே ஒரு மனம் வியாக்குலமாக தான் எல்லாருக்குமே இருக்கு. மகாபாரதம்னு சொல்றோம், அது வெளியில நடந்த யுத்தமாக இப்ப நம்ம இங்க பார்க்க போறதில்ல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தத்துவங்களையும் தர்க்கங்களையும் பற்றி நாம் இப்ப விமர்சிக்க போறதில்லை. அக்ஷௌகிணி சேனை நின்று இருந்ததா, அவ்வளோ பேர் அந்த இடத்துல நிற்க முடியுமா குருக்ஷேத்திரத்துல, அந்த கேள்வியும் நாம் எழுப்ப போறதில்லை. இத்தனை பேருக்கு நடுவில் நிஜமாகவே அந்த யுத்தம் நடந்துதான்னு நம்ம கேட்க போறதில்லை. ஆனா இந்த யுத்தத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பின்னணி இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகா இறைவன் இதை காட்டுறார் இந்த இடத்துல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுதுதான் பரமாத்மா வந்து ஒவ்வொரு அர்ஜுனனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த பலகீனங்களை வெளியில எடுத்து திரும்பவும் அவனை சக்திசாலி ஆக்கிறதுக்காக இரண்டாவது அத்தியாயம் முழுக்கவே ஞான மழையை பொழியிறார். அந்த ஞானத்தை கேட்டு சாதாரண மனிதனுடைய மனம் கூட பண்பட்டு அவன் வந்து அந்த உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்காக. ஓம் சாந்தி.